Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம், அரை கப் கோதுமை மாவு, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய தக்காளி, பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து, பூண்டையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ரவியை சேர்த்து, கூடவே கோதுமாவையும் சேர்த்து, இது முழுகிற அளவுக்கு ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து, நம்ம அரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து, மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மாவில் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மசாலா மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக உப்பு செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒன்றரை குழிக்கு ரெண்டு சேர்த்து தோசை ஷேப்புக்கு நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலா தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரவா கோதுமை மாவு தோசைங்க. இந்த ஈஸியான தோசை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.